கோவையில் கழிவுநீர் முதல் தொழிற்சாலை கழிவுகள் வரை அனைத்து வகையான மாசுபாட்டையும் கட்டுப்படுத்துவதற்கான தீர்வினை மேக் இந்தியா நிறுவனம் அறிவித்துள்ளது.
உலகம் முழுவதும் நாம் தினமும் ஏற்படுத்தி வரும் மாசு காரணமாக இரண்டாயிரத்தி நூறாம் ஆண்டுக்கு பிறகு பூமியில் உயிர்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் போகலாம் என்று விஞ்ஞானிகள் எச்சரிக்கின்றனர். மாசு இல்லாத இந்தியாவையும் உலகத்தையும் உருவாக்கும் உறுதியான நடவடிக்கையில் மேக் இந்தியா நிறுவனத்தின் தலைவரும் மனுநீதி அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலருமான மாணிக்கம் அத்தப்பா கவுண்டர் தலைமையில் தொலைநோக்கு பார்வை கொண்ட மேக் இந்தியா நிறுவனம் காற்று, நீர் மற்றும் மண் போன்ற அனைத்து முக்கிய மாசுபாட்டிற்கும் ஒரு விரிவான காப்புரிமை பெற்ற உலகிலேயே முதன்மையான நிரூபிக்கப்பட்ட மற்றும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தீர்வை உருவாக்கி வெற்றிகரமாக களத்தில் சோதித்துள்ளதாக பெருமையுடன் அறிவித்துள்ளது. இதுகுறித்து இந்நிறுவன தலைவர் மாணிக்கம் அத்தாப் கவுண்டர், பொது மேலாளர் ரமேஷ் ராஜகோபால் கூறுகையில், கழிவுநீர், தொழிற்சாலை கழிவுநீர், திடக்கழிவுகள், காற்று வெளியேற்றம் அல்லது துர்நாற்றம் வீசும் குப்பைகள் என அனைத்து மாசுபாடுகளுக்கும் காப்புரிமை பெற்று தீர்வு எங்களிடம் உள்ளது. இந்த தொழில்நுட்பங்கள் டிஆர்டிஓ, சிஎஸ்ஐஆர் மற்றும் எஸ்ஐடிஆர்ஏ போன்ற முன்னணி இந்திய நிறுவனங்களுடன் இணைந்து உருவாக்கப்பட்டுள்ளன. அவை ஆற்றல் திறன் கொண்டவை. இதற்கு ரசாயனங்கள் தேவையில்லை. மேலும் இதை குறைந்த கட்டணத்தில் செலுத்த முடியும். இது ஒப்பிட முடியாத சுற்றுச்சூழல் மற்றும் பொருளாதார மதிப்பை வழங்குகிறது. இது அனைத்து மாசுபாட்டிற்குமான ஒரே தீர்வாக இருக்கும். மேலும் இது அப்துல் கலாமின் தொலைநோக்கு பார்வை இரண்டாயிரத்தி இருபதை நிறைவேற்றும் வகையில் உள்ளது என்றும் இந்நிறுவனம் தெரிவித்துள்ளது.
பொல்யூஷனாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் வைரஸ் கிருமிகள் பரவிட்டு இருக்கும். சேர்மன் மேக் குரூப் அவர் ரமேஷ் ஐயா, ஜெனரல் மேனேஜர் எங்கள் மேக் குரூப்பில் இருக்கார். நாங்கெல்லாம் மேக் இந்தியா லிமிடெடுங்கிற கம்பெனியில் பொதுநல நோக்கோட பொல்யூ எல்லா பொல்யூஷனுக்கும் சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தில் கடந்த பத்து வருஷமாக வேலை செஞ்சுட்ருக்கோம். அப்துல் கலாம் ஐயா தான் எங்களுடைய மோட்டிவேட்டர். அவர் இல்லை, பட் இருந்தாலும் அவருடைய பணியை நாங்கள் தொடர்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நீங்கள் என்ன என்ன பொல்யூஷன் வேணாலும் சொல்லுங்கள், எங்ககிட்ட சொல்யூஷன் இருக்குது. மனித குலம்.